திருவள்ளூர் அருகே முதலமைச்சரை வரவேற்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பேனர்கள் மாணவர்களை ஏற்றி சென்ற ஆட்டோ மீது விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. திருவள்ளூரில் இன்று மாலை பெய்த கனமழை காரணமாக திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூரில் மத்திய அரசை கண்டித்து நாளை மும்மொழி கொள்கை மற்றும் தொகுதி வரையறை குறித்து நடைபெறவுள்ள கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க இருப்பதால் அவரை வரவேற்கும் விதமாக திமுகவினர் திருவள்ளூர் மாவட்ட எல்லையிலிருந்து சாலையின் இருபுறமும் திமுக கொடியை கட்டி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக மணவாள நகரில் இருந்து திருப்பாச்சூர் வரை எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் கொடி கம்பங்களை நட்டு கொடியை கட்டி வருகின்றனர். இந்நிலையில் கலெக்டர் அலுவலகத்திலிருந்து திருப்பாச்சூர் வரை இருபத்தைந்து அடி உயரம் கொண்ட ராட்சத பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த ராட்சத பேனரின் அடியில் வீல் சக்கரம் பொருத்தப்பட்டு போதிய பாதுகாப்பு இல்லாமல் சாலையில் பொருத்தப்பட்டுள்ளது. இது போன்ற ராட்சத பேனர்கள் பல பேனர்கள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் குறிப்பாக ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் வரை உள்ள ஐந்து பேனர்கள் சாலை ஓரங்களில் விழுந்துள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒரு பேருந்து நிலையத்தில் ஆட்டோவில் ஏற்றி வந்த பள்ளி மாணவ மாணவிகள் ஏற்றி வந்த ஆட்டோ ஒன்று மழையின் காரணமாக பேருந்து நிலையம் அருகே நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த ராட்சத பேனர் இருபத்தைந்து அடி உயரம் கொண்ட அந்த பேனரானது தற்சமயம் அப்படி சரிந்து விழுந்த காரணத்தால் அதில் இருந்த பெரிய கம்பி ஆட்டோவின் மீது விழுந்ததில் உள்ளே இருந்த குழந்தைகள் அலறினர். ஆனால் எந்த ஒரு பெரிய அசம்பாவிதமும் நடைபெறாமல் போனதால் குழந்தைகள் ப- பத்திரமாக மீட்கப்பட்டனர். இது போன்ற ராட்சத பேனர்கள் சாலை ஓரங்களில் மழை காரணமாக விழுந்துள்ளதால் அவ்வழியாக செல்லக்கூடிய பொதுமக்கள் மிகவும் அச்சத்துடன் சென்று வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி விநாயகமூர்த்தி.